Om Sairam. என் அன்பு குழந்தையே, மனசில் பிரச்சனைனா என்ன பண்ணுறது தங்கமே? உடம்புல பிரச்சனைனா அதுக்கு மருந்து கொடுத்து சரிப்படுத்தி விடலாம். ஆனால் மனசில் பிரச்சனைனா என்ன பண்ண முடியும்? மற்றவர்கள்கிட்டே பகிர்ந்துக்கிட்டாதான் ஆறுதல் உனக்கு கிடைக்கும். மனசோட வலி மனசிலேயே இருந்ததுன்னா அந்த வலி என்றைக்குமே மறையாது தங்கமே. அதனால் துக்கம் என்றைக்குமே விட்டு போகாது. உன்னை எந்த சோகம் வாட்டுதோ அந்த கஷ்டத்தை என்கிட்ட நீ பகிர்ந்துக்கோ தங்கமே. தங்கமே, நீ ரொம்ப நல்லவன்னு எனக்கு தெரியும். ஆனால் உண்மையாக வாழும்போது ஒவ்வொரு மனுஷனும் இதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. அப்பத்தானே எல்லாராலும் அவனை புரிஞ்சுக்கிட முடியும். கருணை உள்ளத்தோடு இரு என் பிள்ளையான நீ. உன்னை நிரூபித்து காட்டினேனா நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். உனக்கு எல்லார்கிட்டையும் அன்பும் அக்கறையும் இருக்குங்கிறத நிச்சயமாக ஒரு சமயத்தில் நீ தவறாமல் நிரூபித்து காமிப்பாய்ங்கிற நம்பிக்கை இந்த சாயிடம் இருக்குது. அதுக்கப்புறம் பார், உன்னை கை நீட்டி யாருமே பேச மாட்டார்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எப்போ இரண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்களோ, எப்போ ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறாங்களோ, எப்போ ஒருத்தர் மேல் ஒருத்தர் ஆழ்ந்த நம்பிக்கை வச்சிருக்காங்களோ, அப்போ உலகத்தில் இருக்கிற எந்த சக்தியினாலும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவங்க அந்யோனத்தை பிரிக்க முடியாது. அவங்க என்றைக்குமே ஒற்றுமையாகத்தான் இருப்பார்கள் தங்கமே. என் செல்வமே, ஒதுக்கப்பட்ட குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னால் யாருக்கும் எப்பவும் என்னைக்கும் எதுவும் கிடைச்சதில்லை. நீ பொறுமையோடு இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். இப்போ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் தங்கமே. எது எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும், எல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன். அதுவரை நம்பிக்கை பொறுமையோடு மட்டும் நீ இரு. கண்மணியே, இப்படியே கவலைப்பட்டுக்கிருந்தா எப்படி? எல்லோரும் இங்கே இருந்து போய்த்தானே ஆகணும். இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரம் இல்லையே. இல்லைன்னு சொல்லி யாரும் நிஜத்தை மறைக்க முடியாது. நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துக்கிட்டுத்தான் இருக்குது. நீ வாழும் வாழ்க்கையில் எல்லாமே நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துக்கிட்டுத்தான் இருக்குது. அதுக்காக ஏன் நீ வீணாக கவலைப்படணும்? கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? அடிக்கடி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் ஆனந்தத்தை எப்படி அனுபவிப்பாய் சொல்லு? இப்போ ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க தங்கமே. உண்மையான உறவு யார் தெரியுமா? சிலர் நெருக்கமாக இருந்தால் கூட மனசு ஆனந்தமாக இருப்பதில்லையே. அவங்க கூட காலம் முழுவதும் நாம் பழகிற நிலைமை ஏற்பட்டாலும் எண்ணங்கள் அந்த மனிதர்களோடு ஒத்துப்போக முடியாமல் தூரமாக விலகியே இருக்குது. ஆனால் மனசுக்கு இஷ்டமானவங்க உன் பார்வையை விட்டு பல மைல்கள் தள்ளி இருந்தாலும், தள்ளி வாழ்ந்தால் கூட உன் உள்ளத்திலேயே ரொம்ப நெருக்கமாக வாழ்கிறார்கள்.
என் தங்கமே, மனம் தளராதே தங்கமே. வாழ்வில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக எந்த காரியத்தையும் தள்ளி போடக்கூடாது. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்தி கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் தடைகளை எதிர்த்து கொண்டால் தானே தங்கமே வெற்றி பெற முடியும். எதை கண்டும் பயப்படாதே, நல்லதே நடக்கும். இந்த சாயிருக்க பயமே என் தங்கமே. உனக்கு வந்த குறையை நீதான் போக்கிக்கணும். உன் எண்ணத்தை முதலில் மாற்றிக்கோ தங்கமே. எனக்கு நீ பூஜை பண்ணுவதால் மட்டும் உன் கஷ்டம் தீர்ந்து போயிடும்னு நினைச்சிடாதே. நீ செய்கிற தவறே அதுதான். இதை நம்பிக்கைன்னு சொல்லக்கூடாது, கண்மூடித்தனமான நம்பிக்கை இது. உனக்கு என்னோட ஆசி கிடைக்கும், வாய்ப்புகளை உண்டாக்கி தருவேன். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோ. வருங்காலத்தையே நீ நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா வாழ்ந்து கண்டிருக்கிற இந்த காலத்தை உன்னால் சந்தோஷமாக வாழ முடியாது தங்கமே. இன்னைக்கு இந்த பொழுது இந்த நிமிஷம்தான் உனக்கு சொந்தம்னு நினைக்கணும். இன்னைக்கு நீ எதை விதைக்கிறாயோ அதுதான் நாளைக்கு நீ அறுவடை செய்வாய். சோகத்தை விரட்டு, தைரியத்தோடு இரு. வாழ்க்கையில் மேன்மை அடைகிறதும் கீழே இறங்குவதும் எப்பவும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்ல காலம் கெட்ட காலம்னு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் உன் குடும்பம் உன் கூடவே இருந்ததுன்னா இதை எல்லாத்தையும் நீ நல்லபடியாக கடந்து வந்து விடலாம் தங்கமே. செல்வமே, உன்னை நீ நம்ப கற்றுக்க தங்கமே. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும். நீ உன் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிறாய், அது ரொம்ப நல்லது தான். ஆனால் நீ உன்னையும் பார்த்துக்கோ. மற்றவங்களை நம்புறது நல்ல விஷயம்தான். அதுக்கு முன்னாடி உன்னை நீ நம்ப கற்றுக்கோ தங்கமே. அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறாய், அது கெடுதல் தங்கமே. அளவுக்கு அதிகமாக யோசிப்பது கெடுதல். கவலையை சேர்க்க வேண்டிய உடம்பு என்னைக்கா இருந்தாலும் வீணாகத்தான் போகும். கவலையை சேர்த்து வச்சுக்கிடாதே. காசு சேர்க்கிறவனுக்கும் அதே நிலைமைதான். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம்னு யோசி, நடந்ததையே யோசித்து கொண்டிருக்காதே. உனக்கு எப்போவாவது உதவி தேவைன்னா உன் சாயியான என்னை மனசில் நினச்சிக்கோ. என் செல்வமே, ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்னாடி யோசித்து முடிவெடு. கஷ்டம் வரத்தான் செய்யும். அந்த மாதிரி சமயத்தில் சரியாக முடிவெடுக்க வேண்டியது நீதான் தங்கமே. மனசுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அந்த மனசை நல்லதையும் உணர முடியும். ஆனால் அதை நீ எப்படி வெளிப்படுத்திக்கிறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் தங்கமே. பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்கிற கடமை என்னை நீ நெருங்குவதற்கான வழி. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்ததுன்னா வாழ்க்கையில் எல்லா இன்பங்களும் உன்னை தேடி வந்துவிடும். நான் வரச் செய்வேன். சிரமத்தை பார்த்து பயந்து ஓடாதே.
என்மேல் பாரத்தை போடு. வரும் சிரமங்கள் எல்லாம் வந்த வேகத்திலேயே போய்விடும் தங்கமே. செல்வமே, யாருக்கு தலையில் என்ன எழுதியிருக்குன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது இல்லையா? மனிதர்களாக இருந்து நம்ம உன்னால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடக்கிறது எல்லாமே கடவுளோட செயல் என்னப்படிதானே நடக்கிறது, எல்லாமே அந்த கடவுளோட சித்தப்படி தானே நடக்கிறது. பின் ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் நீயாக யோசிக்கிறாய்? வேண்டாம் தங்கமே. என் செல்வமே, நேரம் வந்துவிட்டால் குடிசையில் இருப்பவர்கள் கூட குபேரனாக ஆகலாம். அதற்கான நேரம்தான் இது. நிச்சயமாக கண்கலங்கி படுத்து கொண்டிருக்கும் என்னை பார்க்க வந்து விட்டாயல்லவா? நான் சொல்வதையெல்லாம் கேட்டு விட்டாயல்லவா? உனக்கு ஒரு அனுபவம் கிடைத்து விட்டதா? உன்னை ஒரு மாற்றமடைய செய்து விட்டதா? இப்ப பார், நீ எல்லா வளங்களையும் பெற்று சௌபாக்கியவதியாக நிச்சயமாக வாழப்போகிறாய். நோய்கள் உன்னை விட்டு விலகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். முள்மேல் நடந்த நீ இனி மலர் மேல் பயணிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை பூங்காவனமாக பூத்து குலுங்க போகுது. இனி உன் காட்டில் மழைதான் தங்கமே. வறண்டு போன உன் வாழ்க்கை எப்படி செழிப்பாக போகுது என்பதை மட்டும் பார். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினால் அதை கண்டும் காணாமல் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவனே இந்த சாயிதான். அதை நல்லதாகவும் வெற்றியாகவும் நிச்சயமாக மாற்றி அமைப்பேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். நீதான் இரவில் சந்திரனாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அமைக்க வேண்டும். இப்போது உன் மனதில் இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமா என்று யோசிக்காதே. நிச்சயம் நிலைத்திருக்கும். இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீண்ட நாட்களாக வேண்டியதை கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு வாழ வைக்கப் போகிறேன். மனம் போல் வாழப்போகிறாய். உன் மனக்கஷ்டங்கள் தீர்ந்து வேண்டியது கிடைக்கும். உன் கனவுகள் அனைத்தையும் ஆசை அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன்னால் எதையும் சாதிக்க முடியும். யாராவது ஒரு ரூபர் என் ரூபத்தில் வந்து உதவி செய்ய போகிறார். இப்போதுதான் கண்கலங்கி படுத்திருக்கும் என்னை பார்த்து விட்டாயல்லவா? இனி என்ன தங்கமே, நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத அற்புதங்களை இந்த சாயி நிகழ்த்தப் போகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.